இப்போ என்னென்னா அதிக அளவான மக்கள் வந்ததால்
பர்த்டே வவுனியா.
சார் எல்லாம் வந்து தியாகி கட்டுப்படுத்த திணறி கொண்டு
கிட்னி வருத்தக்காரரும்.
அப்படியே தூக்கி கொண்டு போய் அப்படியே மக்களுக்கு
நாங்க இந்தியால இருந்து வந்திருக்கோம்.
இவரை யாழ்ப்பாணத்தின் எம்ஜிஆர்ன்றாங்க. அள்ளி அள்ளி கொடுக்கும் கொடைவள்ளல் அப்படி என்று சொல்கிறாங்க. அப்படியான ஒருத்தர் வந்து இன்றைய தினம் மக்களுக்கு வந்து உதவி திட்டம் ஒன்று செய்கிறாரு. அந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். பாருங்க எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி. இங்கே என்ன நடக்குது, என்னெல்லாம் நடக்குது, எப்படியான விஷயம் நடக்குது, யார் இவர் என்று தான் நாங்கள் பார்க்க போகிறோம். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. பாருங்க, இந்த இடமே அப்படியே பதட்டமாக இருக்குது பாருங்க. தியாகி அறக்கொடை நிறுவனர் வாமதேவன் ஐயா இவர்தான் இவர்தான் இன்றைய தினம் வந்து தனது மகளினுடைய பிறந்த நாளுக்கு பல உதவி திட்டங்களை இன்றைய தினம் தனது நிறுவனம், இதுதான் அவருடைய நிறுவனம், அந்த நிறுவனத்தில் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறாரு. அந்த உதவி திட்டங்களை பெறதுக்கு மக்கள் நீண்ட வரிசையில் வந்திருக்கிறாங்க. மக்கள் மட்டுமில்லை, இராணுவத்தினரும் வந்திருக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நேரம் வந்து ஒன்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம். ஏராளமான பெண்கள், வயது போனவர்கள், இயலாதவர்கள் எல்லோருமே வந்திருக்கிறாங்க. இன்னும் வந்து உள்ளே போகையில் இப்போ வரிசையை வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து இராணுவத்தினர், போலீஸார், பொதுமக்கள் எல்லாரும் வந்து இந்த வரிசைகளை வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே இப்போ மக்கள் இன்னும் உள்ளே போகையில் இங்கே வந்து கேட்டன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சிலருக்கு டோக்கின் கொடுத்துருக்குறாங்க. டோக்கின் கொடுத்தவர்களை மட்டும்தான் இன்று வர சொல்லியிருக்கிறாங்களாம். ஆனால் என்ன பிரச்சனை ஆயிட்டுன்னு சொன்னால், டோக்கின் இல்லாதவர்களும் வந்ததால் இந்த இடமே அப்படியே ஒரு பதற்றமான ஒரு நிலைமை காணப்படுது. பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு சிறுவன் தன்னுடைய தகப்பனை இப்படி தள்ளி கொண்டு போறாரு பாருங்க. இங்கே அப்படியே இந்த இடமே வந்து ஒரு பதட்டமான ஒரு நிலைமையில தான் காணப்படுது. எல்லாருமே வந்து உதவிகளை எப்படியாவது பெறணும் என்று சொல்லி நிற்கிறாங்க. இப்போ வாமதேவன் ஐயா நீங்கள் பார்க்குறவர், இவர் தான் அந்த அறக்கொடை நிறுவனர். பல கோடி உதவிகளை வந்து செய்கிறவர். இவருடைய பிறந்த நாளுக்கும் வந்து இப்படி உதவிகளை வந்து இவர் செய்கிறவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறது உங்களுக்கு சொல்ல போனால் நல்லூர் பின்வீதி, அதாவது இப்போ நாங்கள் நாவலர் வீதியில் நிற்கிறோம். நல்லூருக்கு கிட்ட தான் நிற்கிறோம் நாங்கள். இப்போ பாருங்க, இது ஒரு சந்தி. இப்போ மக்கள் இப்படி வரிசையில் இதுலேயும் நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்த வீதியில் அங்காலயம் வந்து மக்கள் வந்து வரிசையில் நிற்கிறாங்க.
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் பார்த்த வரைக்கும் அம்மா மாதிரி கை குழந்தைகளோட எல்லாம் வந்திருக்கிறாங்க. கால் இல்லாதவர்கள், கண் தெரியாதவர்கள், அதே போல் பலருமே வந்திருக்கிறாங்க. வயது போனவர்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. என்ன இடம் பெறுதுன்னு பாருங்க இந்த இடத்துல.
Two, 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 again. Testing
இப்போ இந்த இடத்துல வாகன போக்குவரத்து வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. சைக்கிள் மட்டும் அப்படியே உள்ளே வந்து போகிறத காணக்கூடியதாக இருக்குது.
உங்களுடைய உதவி திட்டங்களை பெறுவதற்காக
இராணுவம் எல்லாம் தமிழில் வந்து உரையாடினோம். அவ சிங்கள மொழி பேசுகின்றவர்கள் தமிழில் உரையாடினோம் பாருங்க.
தயவு செய்து பின்பற்றி இந்த இடத்திலே வருகை தந்திருக்கின்ற இலங்கையின் பல்வேறு
இங்கே பாருங்க, இந்த அம்மா எல்லாம் வந்திருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் கை குழந்தைகளோட பாருங்க.
அன்பு உறவுகள் எல்லோரும்
இங்கே பாருங்க என்னெல்லாம் நடக்குன்னு பாருங்க.
ஒத்துழைப்புகளை வழங்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். தயவு செய்து நாங்கள் தருகின்ற இந்த அறிவுறுத்தல்கள் இங்கே பின்பற்றப்பட வேண்டும் என்று
நான் இதில் விசாரித்த வரைக்கும் அதிகாலை ஒரு ஐந்தரையிலிருந்தே மக்கள் வந்து இந்த இடத்துல நிற்கிறாங்களாம்
பொறுப்பை பெறுவதற்காக நாட்டினுடைய பல்வேறு பட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பயனாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
பாருங்க. இதில் மிச்சாக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து நிற்கணும். இங்கே பாருங்க, இதில் மற்ற ஆக்கள் வந்து கீழேயே இருந்துட்டினோம். அவங்க வரைக்கும் மக்கள் நிற்கிறாங்க. நான் உங்களுக்கு அதை தான் நான் இப்போ காட்ட போய் கொண்டிருக்கிறேன். இப்படி வருஷ வருஷம் இந்த இடத்துல உதவி திட்டங்களை வந்து வழங்குவார். ஆனால் இப்போ வந்து அண்மையில் அதிகளவான உதவி திட்டங்களை இப்போ வழங்கி கொண்டிருக்கிறாரு. இப்போ நான் அங்கே தான் நின்றுருந்தேன். நான் அப்படியே வரிசையை பாருங்கள், இவ்வளோ தூரம் மக்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வரைக்கும் மக்கள் தான். இப்போ இதில் வந்தேன், அந்த இதுதான் டோக்கன். இந்த டோக்கனை கொண்டு தான் மக்கள் வந்து உள்ளே போகணும். பாருங்கள், தியாகி அறக்கொடை நிறுவனம், அஞ்சூற்றி இருபத்தேழு நாவலர் நல்லூர் நாவலர் வீதி, நல்லூர், யாழ்ப்பாணம். மாதாந்த உதவி பெறும் பயனாளி நானூற்றி முப்பத்தி மூன்று. ஸோ இந்த அண்ணன் வந்து வந்திருக்கிறாரு உதவி பெறுறதுக்கு. அண்ணா வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்ன என்னை பற்றி சொல்கிறேன்டா, நான் வந்து வவுனியா வவுனியா சூடு வந்த புலம், வவுனியா சூடு வந்த புலம்லேருந்து வரேன்.
ம் இப்போ இந்த டோக்கன் எப்போ உங்களுக்கு தந்தவ?
ஆ இது போன மாதம் நான் வந்தேன்.
டோக்கன் எப்போ தந்தவ?
போன மாதம் தான் வந்தேன்.
போன மாதம் தந்தவ. ஓகே. இப்போ இப்போ என்ன சொல்லி நம்ம இப்போ உதவி திட்டம் பற்றி என்ன சொல்லி நம்ம இப்போ என்ன சொல்லி நம்ம இப்போ இதில் நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க?
விளங்கில்லை. இதில் வெயிட் பண்ணுறேன். இனி கொஞ்சம் மக்கள் வந்துக்கிறாங்க.
ம்
மாற்றுத்திறனாளிகள், அடுத்து வந்து பார்வையாட்டோர், விசேட தேவைக்குட்பட்டவர், இப்படி பலதரப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து இவ்வளோ பேருக்கும் கொடுக்குறான்னு நினைக்கல மிக பெருமையாக இருக்குது.
ம்
இனி இவ்வளோ பேரும் சேர்ந்து ஐயா வேண்டி நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நீடூடி காலம் அவர் வாழணும். உண்மையிலே இப்படி யாரும் இலங்கையிலே, இலங்கை வரலாற்றிலே இலங்கையில் வரலாற்றிலே வந்து இப்படி நான் கண்டதில்லை. நான் அந்த வீழ்ச்சியாருக்கு வந்து இன்றைக்கு எட்டு பத்து வருஷம். இந்த பத்து வருஷத்தில் இது வரைக்கும் இப்படி ஒன்று யாரும் செய்யலை. அரசாங்கம் அரசாங்கமே மாற்றுத்திறனாளிகளுக்கு முதலில் மாதாந்த வருமானம் ஐயாயிரம் ரூபாய் தானே தருது எத்தனையோ வருஷங்களாக. இந்த ஐயாவே கூடுதலான எத்தனையோ மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்த வருமானம் ஐயாயிரம் அதுக்கு மேலாக தனிப்பட்ட நபராக என்று செய்து கொண்டிருக்கிறார். அதை நினைக்கல மிக்க மகிழ்ச்சியும். நான் ஒரு மாற்றுத்திறனாளி என்று என்ற என்ற மாற்றுத்திறனாளிகள் உள்ளிருந்து என்னுடைய மாற்றுத்திறனாளி என்னுடைய கருத்து இதுதான், இவ்வளவுதான்.
இப்போ நாங்கள் முன்னுக்கு நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாசலை விடவும் இங்கே பாருங்க, இந்த கேட்டுக்குள்ளே இங்கே வந்து ஆட்கள் இருக்கணும் பாருங்க. இங்கே உள்ளுக்கெல்லாம் இருக்கணும் பாருங்க. இப்போ நாங்கள் வெளியில் நிற்கிறோம். இனி உள்ளுக்கு என்ன நடக்குது, அதாவது உள்ளுக்க போய் என்ன நடக்குன்னு பார்க்க போகிறோம். பார்த்து மெதுவாக போகணும். உள்ளுக்க போயிட்டு என்ன நடக்குது, எப்படியான உதவிகள் என்னெல்லாம் மக்களுக்கு கொடுக்க வச்சிருக்கிறார் ஐயா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வணக்கம் அம்மா, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
வவுனியா. வணக்கம் வணக்கம்.
வவுனியாவிலேருந்து.
நாங்கள் வவுனியாவிலேருந்து வந்திருக்கிறோம். வ வவுனியாவில் சத்சங்கம்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை, அதனூடாக இருபத்தஞ்சி விசேட தேவைக்குட்பட்டவரும் கிட்னி வருத்தக்காரரும் மற்ற கேன்சர் பேஷண்ட்டும் ப பாடசாலை மாணவர்களும் கொண்டு வந்திருக்கிறோம். அவர் இன்றைக்கு நாங்கள் முதலே உதவி கேட்டிருந்தோம். அவர் இன்றைக்கு வர சொல்லியிருந்தார். அவற்றை உதவி பெறுறதுக்காண்டி இன்றைக்கு அவையில கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம்.
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க மொத்தம்?
இருபத்தஞ்சி பேர் வந்து கூட்டிக் கொண்டு வந்திருக்கோம்.
எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன ஆட்களா?
பெரிய ஆக்களும் வயசு முதிர்ந்த நடக்க இல்லாத ஆக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. வாகனத்தை விட்டு இறக்க இல்லை, நாங்கள் வாகனத்திலே இருக்கிறாங்க.
ம்
இப்போ அவர் கூப்பிட்டதுக்கு பிறகு நாங்கள் அவங்கள கூட்டிக் கொண்டு உள்ள டோக்கன் ஒன்றும் விட பெற இல்லை, வர சொல்லியிருக்கிறார்.
டோக்கன் பெற்றுட்டீங்களா? ஆனால் வேற சொல்லியிருக்கிறார். நன்றி அம்மா.
நன்றிங்க.
இப்போ நாங்கள் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். உள்ளே போகிறது வேறு ஒரு வழி, அந்த வழியால் உள்ளே போக போகிறோம். போகிற வழியிலே வந்து பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. தெரியலையம்மா, டோக்கன் கொடுக்காத ஆளுக்கு என்ன எனக்கு தெரியாதம்மா. முன்னாள் போராளிகள் எல்லாம் வந்திருக்கணும் பாருங்க. இப்போ நாங்கள் பின் பாதைக்கு வந்திருக்கிறோம். இந்த பின் பாதையாலையும் உள்ளே போகலாம்னு சொல்லி பார்த்தா பின் பாதையிலையும் வந்து மக்கள் வந்து நிற்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது பாருங்க. இதால் வந்து உள்ளே போக முயற்சி செய்கிறாங்க, பட் இதால் உள்ளே போக முடியாது.
அங்கே ஏதாவது போய் அங்கால போகணும்.
போயிட்டு அண்ணா, என்ன உள்ள விடுங்க அண்ணா முதல்ல போகிறோம். கண் பார்வை இழந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அவையோட ஒரு சில வார்த்தைகளை எப்போ. வணக்கம், எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் ப பருத்தித்துறையிலேருந்து வரோம்.
ம்
ம் நாங்கள் எங்களோட சங்கத்தால் வரோம்.
ம்
எங்களுக்கு இது தந்ததுக்காக நன்றி.
ஓகே, எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்?
நாங்கள் எட்டு மணிக்கெல்லாம் இங்கே நிற்கிறோம்.
எப்படியான உதவிகளை இன்றைக்கு பெற்றுக்கொண்டீங்க?
ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவு தந்தார்.
ம்
ஐயாவுக்கு நன்றி சார்.
மொத்தம் எத்தனை பேர் வந்திருந்தீங்க?
முப்பது பேர்.
நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். இப்போ ஐயா வந்து உதவிகள் செய்து கொண்டிருக்கிறாரு.
உடனடியாக வாங்கம்மா.
அதை தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்காரு பாருங்க.
நீண்ட நேரம் இந்த இடத்துல நிற்க முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றவர்கள் அல்லது தீராத நோய்களினாலே அல்லது குழந்தைகளோடு நிற்கின்றவர்கள், வயசானவர்களை உடனடியாக முன்னுக்கு அனுப்புங்கள். அவர்களுக்கான உதவிகளை நாங்கள் எங்களுடைய இந்த உதவி திட்டத்திலே உண்மையிலே கஷ்டப்படுகின்றவர்கள் எங்களுடைய ஈழமண்டை திருநாட்டினுடைய அறக்கொடையாளர், ஈழத்தினுடைய எம்ஜிஆர், கொடை வள்ளல் என்று எல்லோராலும் புகழப்படக்கூடிய பெருமைக்குரிய தியாகி அவர்களுடைய அன்பு மகளினுடைய ஒரு பிறந்த நாள் வைபவம் தான் இன்றைய தினம். அப்படியான ஒரு புனிதமான ஒரு நாளிலே தான் ஐயா அவர்கள் தன்னுடைய உதவி திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். வந்தவர்கள் பயனாளிகளை அனுப்புங்கள். எங்களுடைய உதவியாளர்களை ஒரு இருபது இருபது பேராக உடனடியாக அனுப்புங்கள். மிகவும் கஷ்டமான சூழ்நிலையிலே குழந்தை
இப்போ என்னன்னா இந்த பெட்டிக்கு இருந்து தான் காசுகளை வந்து எடுக்கணும் பாருங்க. ஐயா வந்து காசை எண்ணி அப்படியே பொக்கரிக்க வைக்கிறாரு. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா உள்ளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே நீங்கள் பாருங்கள், ஏராளமான அரிசி மூட்டைகள் இருக்குது. அதே மாதிரி சோப்புகள், தலையாணி, அப்படியே இங்கே மாப்பட்டியல், இங்கால பார்த்தா கொப்பியல், அப்படியே எங்கேயும் வந்து மாப்பட்டி. அதில் ஒரு இசைக்குழு ஒன்று செய்ய போயிடணும்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே பாருங்க சன்லைட் பவுடர்கள், இங்கால வந்து பார்த்தா பம்பஸ், அதோட உள்ள கொப்பியல். இங்கால வந்து அதுக்குரிய ஒர்க் நடந்துட்டு இருக்குது. வாராக்களை பிரித்து கொடுத்து கொண்டிருக்கணும்.
நாங்கள் அப்படியே முன்னுக்கு போகிறோம். இப்போ நாங்கள் முன்னுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ மக்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். உள்ளே இருக்கிறார்கள் வெளியே வர வேண்டும். கொஞ்சம் இந்த இடத்தை விட்டு சைட் தாருங்கள். அது பிறகுதான் உங்களை உள்ளுக்கெடுக்கலாம். கொஞ்சம் சைட்டாக இல்லைங்கள். பொதுமக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தான் நாங்கள் உங்களுக்கு அதே தரலாம். நீங்கள் ஒத்துழைப்பு தர என்றால் இந்த உதவி திட்டம் இப்போது நிறுத்தப்படும். தயவு செய்து சொல்வதை கேளுங்கள். நீங்கள் ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் இந்த உதவி திட்டம் நிப்பாட்டப்படும். அதனால் காரணமாக தயவு செய்து நீங்கள் ஒத்துழைப்பை தர வேண்டும். பொதுமக்களாகிய நீங்கள் ஒத்துழைப்பு தந்தால் தான் நாங்கள் செய்யலாம். பிளீஸ் பொதுமக்களாகி நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். அப்படி என்றால் தான் இந்த வேலை செய்து கலைஞர்கள் லேசு. அப்படி என்றால் இந்த வேலை திட்டம் இப்போது நிப்பாட்டப்படும்.
மக்களினுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இங்கே கிடைக்காத பட்சத்திலே நாங்கள் இப்பொழுது இந்த உதவி திட்டத்தை நிறுத்தி வைப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். தயவு செய்து மக்கள் உடனடியாக இந்த இடங்களிலிருந்து நீங்கள் விலகிச் செல்லலாம் என்பதை நாங்கள் மீண்டும் ஒரு முறை அறிவித்திருக்கின்றோம்.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இப்போ என்னென்னா அதிக அளவான மக்கள் வந்ததால் உதவி திட்டத்தை நிறுத்துறதாக அறிவிச்சிருக்கணும். இப்போ நாங்கள் உள்ளே பாருங்க, உடைய வெளியிலையும் பாருங்க. இப்போ தான் அந்த உதவி திட்டத்தை நிறுத்த போகிறோம்னு அறிவிச்சிருக்கணும்.
அந்த உதவி திட்டத்தை நிப்பாட்டுறதுக்கு இருக்கிறாங்க. தயவு செய்து சொல்வதை கேளுங்கள். இந்த இடத்திலிருந்து எங்களுக்கு இடம் தரவும் பிளீஸ். தயவு செய்து டோக்கன் உள்ளவர் மட்டும் இந்த இடத்தில் நிற்கவும். தயவு செய்து டோக்கனை மட்டும் இருக்க டோக்கன் இல்லாதவர்களுக்கு பின்பு தரப்படும்.
பாருங்க, அப்படியே சீலை வந்து அடிக்கணும்,
டோக்கன் இல்லாதவர்களுக்கு பின்பு தரப்படும்.
சைன் வைக்கணும், டேட்டை கொடுத்து எழுதியாச்சு. உதவி திட்டம் போக போது பாருங்க, இப்படி தான் கொடுத்து கொண்டிருக்கணும். பேரை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க. ஓகே, அப்படி கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க.
டோக்கன் உள்ளவர்கள் மட்டும் இந்த இடத்துக்கு வரவும், இல்லை என்றால் வர வேண்டாம். டோக்கன் இல்லாதவர்களுக்கு பின்பு தரப்படும். பின்னரும்
உதவி திட்டங்களை வந்து இப்போ கொடுக்குற காட்சியை தான் வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஒரு ஸ்டூலுக்கு மேலே தான் நிற்கிறேன். அது வாசலில் நிற்கிறேன். இந்த கேட்டால் முந்தி உள்ளே வந்து தான் கொடுக்குறவ இப்போ உள்ள வரையில்லாத நிலைமையால் இந்த இடத்துலயே வச்சு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது மக்களை கட்டுப்படுத்தவே இன்றைய தினம் முடியலை. அதனால் இதுலேயே வச்சு கொடுத்து கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. காட்டாரா காட்டாரா பேரை வாசிங்க.
இந்த இடத்தில் நிற்கவும் அடுத்தவர்கள் சைட்டாகி போக வேண்டும். பின்னால் டோக்கன் இல்லாதவர்களுக்கு
சில பேர் குடும்ப காட்டு இல்லாமல் டோக்கனே கொண்டு வந்துருக்கணும். பாவம் இந்த அம்மம்மா எல்லாம் பாருங்க.
டோக்கன் வந்து இந்த இடத்தில் நிற்கவும். டோக்கன் இல்லாதவர்களுக்கு பின்னரும் வர மாட்டோம்.
டோக்கன் இல்லாத ஆட்களுக்கு வந்து மாலை கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வாமதேவன் ஐயாவோட ஒருக்கா கதைக்க போகிறோம். என்ன உதவி, எப்படியான உதவி, ஏன் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்.
அங்கே வரைக்கும் வாக்கள் பாருங்க. எப்படி அந்த மா மூட்டையில தூக்கி கொண்டு போய் அப்படியே மக்களுக்கு வழங்குறாங்கன்னு பாருங்க. வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே, எப்படியான ஒரு செயற்திட்டத்தோட என்ன ஐடியாவோட வந்திருக்கிறீங்க?
சார் ப்ரோக்ராம் இன்வைட் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பிறந்த நாள், அவருடைய டாக்டர் பிறந்த நாளுக்காக நலத்திட்ட உதவிலாம் கொடுக்குறேன், வந்து கலந்துக்க சொன்னார்.
தயவு செய்து குடும்பக்கார் டோக்கன் இல்லாதவர்கள் இந்த இடத்தில் இருக்க வேண்டாம், அவர்களுக்கு பின்னர் தரப்படும்.
ஸோ அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
ஓகே, இப்போ நீங்கள் இதில் வழங்கி கொண்டிருக்கிறீங்க, என்ன நினைவு சின்னம் வழங்கி கொண்டிருக்கிறீங்க?
பொருட்களை வாங்கியவர்கள் இந்த இடத்தை விட்டு விலகி செல்லவும்.
என்ன வழங்கி கொண்டிருக்கிறீங்க ஐயா?
டோக்கன்
அவருடைய ஃபோட்டோ போட்டு அந்த இதை கொடுத்துட்டு போகிறோம். எங்கள் ட்ரஸ்ட் சார்பாக, வேர்ல்டு உமன் ஃபவுண்டேஷன் சார்பாக அவருக்கு வந்து இந்த இதை கொடுத்துட்டு போகணும்னு வந்திருக்கோம்.
ஆனா தரம் எட்டாம் ஆண்டை சேர்ந்த சியாலினி என்ற ஒரு பிள்ளை வெளியில நிற்கிற அவருக்கு உள்ளுக்கு
ஐயா இந்தியா எவ்விடம், சென்னை எவ்விடம்?
சென்னை ட்ரிபிள் சென்னை ட்ரிபிள் கேணிலேருந்து
தரம் எட்டு சியாலினி என்ற
கூட பேர்.
சத்யா.
சிறுமியை உடனடியாக உள்ளே விடுங்கள் தயவு செய்து பெற்றோர்களை.
இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கு.
அன்பு உறவுகளை, சியாலினி தரம் எட்டு அவருடைய தாயார் நீண்ட நேரமாக உள்ளுக்கு இருந்து பிள்ளையை தேடிக் கொண்டிருக்கிறார்.
இந்தியாவில் போய் செய்ய போகிறோம். இந்தியாவில் இருக்கிற கஷ்டப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பிக்க போகிறோம்.
இல்ல
ஓ, எத்தனையோ கோடி ரூபா போடுவாங்க பாப்போம்.
இல்ல
மற்ற எங்கட அகதிகள் முகாம் கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம் அகதிகள் முகாம்.
தரம் எட்டு சியாலினி என்ற சிறுமியை
இப்போ வந்து ஐயாவோட வந்து நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். கடும் பிஸியால் வந்து ஐயா கதைக்கலாம இருக்கு.
சிறுமி
ஐயாவினுடைய மகளினுடைய பிறந்த நாளுக்கு தான் இந்த நிகழ்வை வந்து ஐயா செய்து கொண்டிருக்கிறாராம். ஏகப்பட்ட உதவிகள் வந்திருக்கிற எல்லாருக்கும் பொதுவாக உதவிகளை செய்கிறேன்னு சொல்லி ஐயா வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ இனி போய் ஐயா அடுத்த கட்ட உதவிகளை வந்து செய்ய போறாரு. ஸோ இவ்வளவுதான் ஐயாவோட இன்றைக்கு கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம் பாருங்கள். இன்னும் அதே மாதிரி தான் வரிசை நிற்குது பாருங்கள். இப்போ பத்து மணி நாற்பது நிமிஷம், இன்னும் வரிசை அப்படியே தான் இருக்கிறது. ஸோ எவ்வளவு நேரம் சென்றாலும் உதவிகளை வந்து கொடுக்குறதாக வந்து ஐயா அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இதில் காத்திருக்கிற மக்களுக்கு எல்லோருக்கும் வந்து உதவிகள் இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். என்ற உள்ள நாங்கள் கேட்டிருந்தோம், ஐயா அதை அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல பல விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி வருஷ வருஷம் ஐயா செய்கிறவர், அதே போல் வேறு காணொலிகளும் ஐயா தொடர்பான காணொலிகளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இந்த காணொலியை வந்து இதோட முடிக்க போகிறேன். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் காணொலியில் பாருங்கள். இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். எல்லோரும் குடும்ப காட்டை வந்து அப்படியே மேலே உயர்த்தி கொண்டே இருக்கணும் பாருங்க. அங்கே அப்படியே குடும்ப கார்டை உயர்த்தி டோக்கனை உயர்த்தி கொடுத்து கொண்டிருக்கணும். பொருட்களையும் வந்து வாங்கி கொண்டு போயினோம். பாருங்க, இவையெல்லாம் பொருட்களை வந்து வாங்கிட்டினோம். மிச்சாக்களெல்லாம் பொருட்களை வாங்கி நாக்களுங்க இருக்கணும். பாருங்க,
ஏராளமான உறவுகள்
இந்த காணொளி முடிக்க வந்தேன், ஆனால் முடிக்கலாமல் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு காட்டுவோம் அப்படி என்று சொல்லி.
உதவி திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு தொடர்ந்து எதிர்பார்க்க வேண்டும் உங்களுடைய ஒத்துழைப்பு கேட்டுக்கொள்கின்றேன். அதே வேளையில் இன்றைய நாள் ஈழத்தின்
ஓகே, நன்றி உறவுகளே.